Hello friends, welcome to Dhiya recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் சுரைக்காய் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் இன்றைக்கி மீடியம் சைஸில் ஒரு சுரைக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதை கட் பண்ணிவிட்டு தோலை நல்லா சீவி எடுத்துக்கலாம். நல்லா பிஞ்சு சுரைக்காவாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் சாம்பார் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது. இது எல்லாத்தையும் தண்ணியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் நூறு கிராம் துவரம்பருப்பு சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் ஒரு கால் ஸ்பூன் போல் மஞ்சள் தூள், ஒரு நாலு வெள்ளை பூண்டு, ஒரு சின்ன துண்டு கட்டி பெருங்காயம் சேர்த்து குக்கரை க்ளோஸ் பண்ணி நாலு விசில் வச்சுக்கோங்க. இப்போ நாலு விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதை ஒரு கரண்டியால் லேசாக மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு ரெண்டு கப் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகாய், பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சுரைக்காவை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் அரை ஸ்பூன் சாம்பார் பொடி, அரை ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் சீரகப்பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கருவேப்பிலையை இந்த மாதிரி காம்போடு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ இது ரெண்டு விசில் மட்டும் வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு விசிலுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த குழம்பு கொதிச்சிட்ருக்கட்டும். இப்போ இதில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை கரைச்சி சேர்த்துக்கோங்க. புளியோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்க்கும்போது சா சாம்பார் நல்லா சுவையாக இருக்கும். கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போது தேங்காய் சேர்த்து சாம்பார் நல்லா கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி உப்பு சேர்த்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், சாம்பார் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை இறக்கிட்டு நம்ம தாளிச்சுக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் ரெண்டு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு அரை ஸ்பூன் போல் மிளகாய்த்தூள் சேர்த்து அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சாம்பாரோடு இதை சேர்த்துக்கலாம். இப்போ கடைசியாக கொத்தமல்லி இலையை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, டேஸ்டியான சுரைக்காய் சாம்பார் ரெடி. இது இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.